இரட்டை இலைக்கு என்ன நிலை நேர்ந்ததோ அதே தானே மாம்பழத்திற்கும் நேரும். அப்படிங்கும்போது கட்சி உடைவது வந்து யாருக்கு லாபம் இருக்குல்ல?
இல்ல, கட்சிகள் உடைவது அப்படின்றத பொறுத்தளவு இது கடைசியில சொத்து தகராறா மாறும்போது
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. Ramadoss ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன்.
பாக பிரிவினைன்னு வரும்போது பிரச்சனை வரும்ல. இப்ப பாக பிரிவினை பிரச்சனை தானே வந்திருக்கு. அவர் முகுந்தனா சேர்க்கக்கூடாதுன்றாரு.
ம்
ஒரு பக்கம் அண்ணாமலைய காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு லைவ் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ஆமா.
Ramadoss அவர்கள் திமுக கூட்டணி பக்கம் போகணுன்ற முயற்சியில இருக்கிறதா தான் கேள்விப்படுறோம். இடி ரைடு விடுவதற்கான முயற்சியில் ஏற்கனவே நடந்தது. எனவே அன்புமணி தொடர்ந்து பா பாஜகவுக்கு அஞ்சுகிறார். இதுல இருந்து எப்படியாவது வெளியேறலாம்.
அதிமுகவுல பாஜகவுடைய அத்துமீறல் இருப்பதை பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள். அதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. பாமகவிலும் பாஜக அத்துமீறல் செய்கிறதா?
Anbumani அஞ்சுகிறார். அதனால அவர் வழக்குகளிலிருந்து தப்புவதற்காக அவர் மீண்டும் மீண்டும் பாஜக ஆதரவு நிலையை எடுக்கிறாரு. இது பாமகவுக்கு நல்லதில்லை Ramadoss எதிர்ப்பு தெரிவிக்கிறதா?
ம். arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற சமூக நீதி செயல்பாட்டாளர் அரசியல் விமர்சகர் திரு Thangapandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா Anbumani Ramadoss பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. முன்னவே நடந்ததுதான். ஆனா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா Ramadoss அவர்களே அறிவித்து விட்டார். அதாவது அந்த தலைவர் உறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அதன் விளைவாக தைலாபுரத்தில் அவருடைய தொண்டர்கள் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி முதல்ல பாக்குறீங்க?
ஏற்கனவே இந்த பிரச்சனை வெளியே வந்து பெரிய சமாதானத்திற்கு பிறகு அமைதிப்படுத்தப்பட்டது. அவருடைய உறவினர் முகுந்தன் அவர்களை கொண்டு வருவதில் ஒரு anbumani ramadoss முரண்பட்டாரு. அப்புறம் அவனை சேர்க்கக்கூடாது, அவரை சே சேர்க்கிறதுனா நான் வெளியே போறேன்னாரு, நான் படையூருக்கு போறேன்னாரு, அவர் நான் தைலாபுரம் போறேன்னாரு. அப்புறம் மறுபடியும் வரவழைச்சு எல்லாரையும் பேசி சமாதானம் பண்ணி ஒன்னா சேர்த்தாங்க. இப்ப மறுபடியும் அதே பிரச்சனை தான் இப்ப வெளியே வெளியே வந்து அது இது அவருடைய உட்கட்சி விவகாரம் அப்படின்னா கூட அரசியல் பிரச்சனையா, இந்த அமைப்புக்குள்ள இருக்கிற அரசியல் பிரச்சனையா சொல்றது என்னன்னா, anbumani ramadoss அவர் தலைவர் பதவி ஏற்ற பிறகு இருந்து ரொம்ப இன்னெஃபெக்டிவா இருக்கிறாரு, கூட்டணி பல்வேறு விஷயங்கள்ல நிறைய கோட்டை விட்டுருக்காரு அப்படின்றதும், அது மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக பாஜக இடிய வச்சு மிரட்டுவதற்கு Anbumani அஞ்சுகிறார். அதனால அவர் வழக்குகள்ல இருந்து தப்புவதற்காக அவர் மீண்டும் மீண்டும் பாஜக ஆதரவு நிலையை எடுக்கிறாரு. இது பாமகவுக்கு நல்லதில்லை Ramadoss எதிர்ப்பு தெரிவிக்கிறதா ஒரு அதுக்குள்ள ஒரு மோதல், அரசியல் மோதல் சொல்றாங்க.
ம்
நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது இந்த ரெண்டாவது பார்ட்டு தான். ஆஹ் இது இந்த நேரத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை ஒட்டி பல்வேறு சூறாவளிகள் வெளியே வந்துகிட்டே இருக்கு, பல்வேறு மோதல்கள் மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் தமிழ் தேசிய துரோகிகள், தமிழ்நாட்டின் துரோகிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் தங்களை வெளிப்படுத்திக்கிற ஒரு சூழ்நிலையும் பார்க்கிறோம். இவர்கள் எல்லாம் ஒரு அணியாக சேருகிற முயற்சியும் பார்க்கிறோம்.
ம்
அதே நேரத்துல அந்த அணி அந்த அணியை உடைத்து விட்டு திமுகவின் பக்கம் வருவது ஓரளவு இன்னைக்கு பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணியின் பக்கம் போயிடலாம் அப்படின்ற மாதிரியான நகர்வு நடந்துகிட்டு இருக்கு. அதைத்தான் இதுல பார்க்க முடியுது. மிக முக்கியமா பாமக தமிழ்நாட்டினுடைய அரசியல் போராட்டத்தினுடைய ஒரு நாடி துடிப்பா பார்க்கலாம். பாமக நடந்திருக்கு அந்த பிளவு. அப்ப இந்த பிளவு தான் தெளிவா தமிழ்நாட்டுல என்ன மாதிரி ஒரு அரசியல் போக்கு, அது அதை ஒட்டிய பிரச்சனைகள்லாம் வெளிப்படுற ஒரு சிம்டமா, ஒரு சோறு பதமாவே வெளியே காமிச்சிருக்கு. ஆஹ் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இது என்ன விளைவு.
அதிமுகவுல பாஜகவுடைய அத்துமீறல் இருப்பதை பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள். அதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. பாமகவிலும் பாஜக அத்துமீறல் செய்கிறதா அப்படின்னா Ramadoss என்ன முடிவெடுக்கிறார், Anbumani என்ன முடிவெடுக்கிறார், இயல்பான கேள்வி வருது. அதிமுக தாண்டி பாமகவிலும் பாஜக அத்துமீறி நுழைந்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா? அதை
பாமகவுல அன் அத்துமீறல் தொடர்ந்து செய் பாஜக செய்கிற வழிமுறையாவே Anbumani யை கையில கையில் எடுத்ததுதான் அப்படின்றார். Anbumani சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளுக்கு உரிமை வழங்கியதாக இருக்கட்டும், மருத்துவக் கல்லூரி போஸ்டிங்களா இருக்கட்டும், அவர் அவர் மீது நிறைய வழக்குகள், சொத்து குவிப்பு போன்ற குற்றச்சாட்டுகள், ஊழல்லாம் இருக்கு. அத மேல இடி ரைடு விடுவதற்கான முயற்சிகள் ஏற்கனவே நடந்தது. எனவே Anbumani தொடர்ந்து பா பாஜகவுக்கு அஞ்சுகிறார், இதுல இருந்து எப்படியாவது வெளியேறிடலாம் அப்படிங்கிறதான் தொடர் குற்றச்சாட்டா கூட இருந்தது. அதே மாதிரியான ஒரு போக்கு நீங்க பாத்தீங்கன்னா, மருத்துவர் Anbumani தலைவராக இருக்கிற வகை வரையிலும் தமிழ்நாட்டுல நூறு பிரச்சனை நடந்திருக்கு. நீட் தேர்வு பிரச்சனை நடந்திருக்கு, நூறு பிரச்சனை நடந்திருக்கு. எதற்குமே தலைவராக இருந்து கொண்டு ஒரு ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை கூட நடத்தல. வீரியமிக்க போராட்டம், ஒரு போராட்டம் கூட நடத்தல. எந்த போராட்டத்திற்கும் அவர் ஒரு குரல் கூட கொடுக்கல. ஆக்டிவான கண்டனம் தெரிவித்தல் கூட சரியா இல்லை. அப்ப இதெல்லாம் தான் இந்த அரசியல் பிளவு இதுக்குள்ள இருக்கு அப்படின்றத காட்டுறதா இருக்குன்னு ஒரு கவனம் இருக்கு. Ramadoss அவருடைய கருத்து என்னன்னா, அவரை பொறுத்தளவு லாபம் எங்க இருக்கு அப்படின்றத கொஞ்சம் அனுபவ முதிர்ச்சியில அறியக்கூடிய நபர். அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணி பக்கம் சாய்வதுதான் சரி அப்படின்றத அவர் கணிக்கிறாரு. ஏன்னா அதிமுக சிதறுண்டு போகிறது. பாஜக பாஜகவோடு சேர்ந்தா சல்லி பைசு சல்லி காசு தேராதுன்ற மாதிரி சல்லி ஓட்டு கூட தேராது. மற்றபடி திமுக மற்றது எல்லாமே மண்குதிரைகள் தான். அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணி இன்ன வரைக்கும் ஆட்சி எதிர்ப்பு அலைகள் எதுவுமே இல்லை, மிக வலுவாக இருக்கு. இன்னும் சொன்னா இந்த கவர்னருக்கு எதிரான தீர்ப்பெல்லாம் அவர்களுக்கு மேலும் மேலும் வெற்றி வாகையை சூடிட்டு தான் வருது.
ம்
அப்ப இது மேலும் மேலும் திமுக கூட்டணியை வலுப்படுத்திட்டு போறதுனால Ramadoss அவர்கள் திமுக கூட்டணி பக்கம் போகணுன்ற முயற்சியில இருக்கிறதா தான் கேள்விப்படுறோம். ஏன்னா ஏற்கனவே இப்படி ஒரு பேச்சு வந்து திரும்ப கூட கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி பேட்டியெல்லாம் வெளியெல்லாம் வந்தது. அரசியல் பேசுவதாக மேலோட்டமாக பேசுவதாக வந்தது. நேரடியா அவர் எங்கேயும் காமிச்சுக்கல. இருந்தாலும் ஒரு வருத்தத்துல திரும்ப இருக்காரு. பாமகவை உள்ள கொண்டு வர மாதிரி முயற்சி இருக்கு, பாமக வந்தா இவர் இருப்பாங்க இருக்க மாட்டாரா, இந்த மாதிரி விவாதங்கள்லாம் கூட நடந்தது. அப்ப என்னன்னா இந்த அரசியல் விளைவு என்பது எதிர்கட்சி கூட்டணிக்குள்ள வந்த ஒரு உடசல்னு பார்க்கலாம்.
ம்
திமுக எதிர்ப்பு கூட்டணி மேலும் சிதறுவதையும் பார்க்கலாம்.
ம்
ஒரு பக்கம் அண்ணாமலையை காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு லைவ் நியூஸ் ஓடிக்கிட்டு அண்ணாமலையை காலி செய்வது உறுதி அப்படின்ட்டு டெல்லியில நடக்கிற ஒரு கூட்டத்துல உறுதியாயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ம் ஆமா.
அவங்க பாஜக தலைமையில் ஒன்றிடவில்லை, அதிமுக உள்ளபடியே விரும்பவில்லை, அதிமுக தலைவர்களும் விரும்ப. அதிமுக இருந்துகிட்டு பாஜகவை கூப்பிட்டா அதிமுக தொண்டை ஏத்துப்பான். ஆனா பாஜக தலைமையில அதிமுக போறத அதிமுக ஒருபோதும் ஏற்கக்கூடாது. அதிமுக தொண்டர்கள் இறங்கி வேலை செய்ய மாட்டாங்கன்ற பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. ஆனா பாஜக என்ன நினைக்குது அப்படின்னா, மற்ற மாநிலங்கள்ல அச்சுறுத்தி பணியை வைப்பது போல இங்கே அதிமுகவை பணிய வச்சு தாங்கள் வந்து சரிக்கு சமமான சீட்டுகள் வாங்கி நிக்கணும் அப்படின்ற முயற்சியில இருக்கிறாங்க. ஆனா இந்த முயற்சிகள் எவ்வளவு தூரம் பலிக்கும் அப்படின்னு தெரியல. அதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கு. இது மென்மேலும் திமுகவுடைய கணக்கை வலுப்படுத்தி செல்வதாக.
ஓகே, புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் ஒரு உட்கட்சி பூசல் விஷயமாக அந்த கட்சியை இரண்டா உடைவது முதல்ல ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நாளைக்கு அவர் ஒரு கட்சி, குறிப்பாக anbumani anbumani ஒரு கட்சி ஆரம்பிச்சாருனாக்கா அவன் மாம்பழம் முடக்கப்படும். வழக்கம் போல் இரட்டை இலைக்கு என்ன நிலை நேர்ந்ததோ அதே தானே மாம்பழத்திற்கும் நேரும். அப்படின்போது கட்சி உடைவது வந்து யாருக்கு லாபம் இருக்குல்ல, அதுவுமா பாஜக லாபம் சொல்ல வரீங்க?
இல்ல, ஆஹ் கட்சிகள் உடைவது அப்படின்றத பொறுத்தளவு இது கடைசியில சொத்து தகராறா மாறும்போது குடும்பத்திற்குள் சொத்து தகராறு வருவது என்பது இயல்பு. இப்ப பாமக என்கிற மொத்த கட்சியும் குடும்ப சொத்தா மாறிடுச்சுன்றதான பாமகவிலிருந்து வெளியே வந்தவங்களுடைய விமர்சனமா இருக்கு. இப்ப முழுக்க அது குடும்ப சொத்தா மாறும்போது பாக பிரிவினைன்னு வரும்போது பிரச்சனை வரும்ல. இப்ப பாக பிரிவினை பிரச்சனை தானே வந்திருக்கு. அவர் முகுந்தனா சேர்க்கக்கூடாதுன்றாரு.
ம்
அது சகோதர வழியா சகோதரி வழியா இருக்கு. அவருக்கு அதுல மோதல் பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இது பாக பிரிவினை பிரச்சனையாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்சியை அரசியல் கொள்கையை நீண்ட காலமாக விட்டுவிட்ட ஒரு கட்சி, சொத்து சேர்ப்பதில் மிக கவனமாக இருந்தாங்கன்னு சொல்லக்கூடிய கட்சி இந்த சிக்கலுக்கு உள்ளாகிறது வெகு இயல்பான ஒரு விஷயம். அப்ப இது முழுக்க குடும்ப சொத்து தகராறாகவும் இருக்கு, அதே நேரத்துல அரசியல் தகராறு.
இல்ல இப்ப அப்ப எது யார் வந்து கட்சி வழிநடத்துவது, குறைஞ்சபட்சம் பாமக நல்ல கட்சி கெட்ட கட்சி அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு ஒரு சமூக நீதி வரலாற்று போரா சமூக நீதி வரலாற்று போராட்ட வரலாறு ஒன்று இருக்கு இல்லையா? அப்ப வந்து யார் அதை தலைமை தாங்கினால் அந்த வன்னிய சமூகத்துக்கு தான் குறைஞ்சபட்சம் நல்லதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இப்ப Ramadoss அவருடைய தொடர்ச்சியா இருக்கும்போது அது மறுபடியும் மறு ஒருங்கிணைப்பு செய்ய முடியும் அவரால்.
ம்.
வயோதிகம் தடையாக இருந்தால் கூட அது ஏற்கனவே ஒருங்கிணைக்கப்பட்ட கட்சி தான். அதனால அவங்களால அதை Ramadossஆல அதை திரும்ப மறு ஒருங்கிணைப்பு செய்ய முடியும். ஆனா இப்ப சிக்கல் என்ன அப்படின்னா, சமூக நீதிக்கு உறுதியாக சமூக நீதி பற்ற விழிப்புள்ள பாமக உறுப்பினர்கள் அல்லது நிர்வாகிகள் அவங்களுக்கு தெளிவா தெரியும், சமூக நீதி அரசியல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்க சமூக நீதி அரசியல். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சமூக நீதி அரசியலை குழி தோண்டி புதைக்க பாஜக ஆஹ் காத்திருக்கு, அதுக்கு அதிமுக துணை போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த சமூக நீதி அரசியலை மக்கள் என்ன கருதுறாங்க அப்படின்ற கோணத்துல இருந்து சமூக நீதிக்கு அரசியலுக்கு உண்மையிலேயே எந்த அணியில் சேர்ந்தால் ஆஹ் வன்னிய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றதையும் பாமக Ramadossஆல கணிக்க முடியும். அதே மாதிரி அரசியல் விழிப்புணர்வு பெற்ற பாமக நிர்வாகிகளும் கணிப்பாங்க. அப்ப அது திமுக கூட்டணி தான். விசிகாவுடனான அவருடைய முரண்பாடு பெரிய முரண்பாடு கிடையாது. ஏற்கனவே அவங்க பல முறை முரண்பட்டிருக்காங்க. அப்புறம் ஒரே கூட்டணியில இருந்தோம், செயல்பட்டு இருக்கிறாங்க. அதனால அது பெரிய சால்வ் பண்ண முடியாத விஷயம்லாம் இல்லை. திரும்ப என்னன்னா தனக்கான தனக்கான பங்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாரு. பாமக கூடுதல் பங்கை பெற முயற்சிப்பாங்க. அதுல சில சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் வரலாமே தவிர மற்றபடி சமூக நீதி அரசியல் அப்படின்றத இவரால நம்ம ராமதாஸால முன்னெடுக்க முடியும். ஆனா அவரு திமுக கூட்டணி பக்கம் போவதுதான் சமூக நீதின்னு பேசக்கூடிய அரசியலுக்கு ஒரு குறைந்தபட்ச நம்பகத்தன்மை அப்பதான் அது கிடைக்கும். இல்ல திரும்ப பாஜக கூட்டணி அப்பா மகனும் சேர்ந்து போனாங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் மலை மேல வாராய் நீ வாராயின்னு பாட்டு பாடிட்டே போய் மலையில இருந்து குதிக்க வேண்டியது.
ஓகே
அதான் இது நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை மறுபடியும் மொத்த மொத்த தோல்விக்கும் உருவாக்கி காலி பண்றதுதான் நடக்கும்.
ஓகே
இதுக்கிடையில இந்த பிளவும் கூட என்ன எல்லைக்கு போகுன்றத சொல்ல முடியாது. Anbumani Ramadoss ஏற்கனவே நம்பர் கொடுத்தவர், எல்லாரும் என்னை இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், பனையூரில் வந்து சந்தியுங்கள்னு சொன்னாரு.
ம்
அதனால அவரு தனியாக இயங்குவதற்கான முயற்சிகளை செய்வதற்கான வாய்ப்பும் அதிகம்.
ஓகே, இது வந்து வெறும் கட்சி பிளவல்ல, அதை சார்ந்த பாஜகவோட தலையீடு இருப்பதாகவும் அதுக்காகவே இந்த பிளவு ஏற்பட்டிருக்கு. அதையும் தாண்டி உட்கட்சி முரலுக்கு சொந்த, அதாவது பாகப்பிரிவினை இதுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுடுவேன்.
பாமகவுக்கு எதிர்காலம் இல்லை. திமுக பக்கம் போலைன்னா பாமகவுக்கு ரொம்ப எதிர்காலம் வந்துட்டு ரொம்ப சரிவாயிரும். அது முழுக்க வன்னியர் மக்கள் முழுக்க ஏற்கனவே திமுகவுல ரொம்ப செல்வாக்கோடு அந்த வன்னியர் பெல்ட்ல திமுக இருக்கு. அது முழுசா கன்சால்டேட் ஆகி பாமகன்ற ஒரு கட்சி இல்லாம துடைக்கப்படுவதற்கான நிலைமை கூட ஏற்படலாம். இவருடைய பிளவு அதை ரொம்ப ரொம்ப வேகமா அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு.
ஓகே
நன்றி
ஓகே, இந்த விமர்சனத்தையும் இந்த விமர்சனத்தையும் அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுருவேன். இந்த விவாதச்சூழல் அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு நன்றி.
நன்றி.